பேரூராட்சி துணை சேர்மன் ராமராஜன் அண்ணனின் காலை அவசரப்படுகிறது.
வருகின்ற மாட்டிற்கு சைக்கிள் சைக்கிள் அமைச்சர் மூர்த்தி சைக்கிள் எம்எல்ஏ வழங்கும் தங்க காசு.
அடுத்து விட்டுறாத, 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 பரிசு வாங்கணும், விட்டுறாத.
சைக்கிள் ஒன்று, எம்எல்ஏ வழங்கும் தங்க நாணயம் ஒன்று. பாலமேடு துணை சேர்மன் ராமராஜ் மாடுப்பா.
மாட்டுக்கார் வெளியே போப்பா. மாட்டுக்கார் பின்னாடி போங்க.
பாலமேடு துணை சேர்மன் ராமராஜ் மாடு. இந்த காளைக்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள், எம்எல்ஏ வழங்கும் தங்க நாணயம், கரூர் வழங்கும் தலகாணி.
பின்னாடி போங்க.
சூப்பரா சிறப்புடா. ஒரு அப்படி விட்டா குத்த, விட்டா குத்த, விட்டாத
தம்பி. அடுத்தது
ஏன்பா கயிறு அறுக்காம விடுறீங்க?
சிறப்பான முடி.
கயிறு ஏன் அறுக்காம விட்டுருக்கீங்க? அவன் கால் மாட்டிக்கிச்சு கயிறுல.
மாடு புடி மாடு, மாடு புடி மாடு.
மாடு பெரிய மாடு.
ஏ பிறகு அப்படியே அப்படியே பிறகு கொஞ்சம் 5 நிமிஷம்
ஏ காய் கையில கால் எடுத்து விடியா.
பிறகு பிறகு
எப்ப கயிறு ஏன்பா அறுக்க மாட்டேன்றீங்க?
ஓகே மேடம்.
பின்னாடி கேட்டு உடஞ்சிருச்சு.
தமிழ் மேடம்
ஆமா
333.
பிறகு பின்னாடி போட்டு கேட்டு உடஞ்சிருச்சு.
கொஞ்சம் கொஞ்சம் டைம் ஆனாலும் பரவாயில்ல, கயிறை கொஞ்சம் அறுத்துட்டு விடுங்க வெளியே.
பூரா மாடு வெளியே வந்துருங்க.
வாடி வாசல்ல யார் இருக்கிறது?
ரிட்டர்ன் வருது.
கயிறு அறுக்காம வெளியே விடாதீங்க.
கேட்டு ஒழுங்கிருச்சியா? போறோம் போறோம். இந்த மாடு இந்த மாடு அடுத்து
சத்தியல் சித்தப்பா, ஏ காண்டாடி சத்தியல் இருக்காரா? ஏப்பா ஏ விஜயனா சீக்கிரம் காலை அவுத்து கொடுப்பா.
குடல் தள்ளு.